Hi friends, welcome to Yashikar. அப்கமிங்கில் நான் ஸ்வாதியோட புது ப்ராஜெக்டை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸ்பெக்ஸ் போட்டுட்டு ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அப்டேட் எல்லாம் பார்க்கும்போது புதுசாக ஏதோ ஒரு சீரியலோ இல்லை வெப் சீரிஸோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்கமிங்கில் இவங்க கார்த்தியோட மூவியில் கூட நடிக்கிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொடுத்துருந்தது தான். இப்போ ரீசெண்டாக அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவ ஸ்வாதியோட அம்மா, அப்பா, அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபேமிலி ஒரு ஃபேமிலி பிக் வந்து கிடச்சிருக்கு. இந்த ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஷூட்டிங் லொக்கேஷன் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது வந்து வெப்சீரிஸோட ஒரு லுக் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இது வெப்சீரிஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏதாவது யூடியூப் சேனலில் வந்து இது ரெலி டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸ்வாதியோட பிரதராக நடிக்கிறல நடிக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வெப் சீரிஸில் வந்து நடிச்சிருக்காரு. கண்டினியூஸாக போகிற மாதிரி நானுமே ஒரு சில வெப் சீரிஸ் வந்து பார்த்துருக்கேன் அவரோடது. அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே வேறு வேறு ப்ராஜெக்ட்ஸில் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபெமிலியராக எந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு எக் எக்ஸாக்டாக தெரியலை. நல்லா இருக்குது ஃபேமிலியாக பார்க்குறது இவங்கள. கண்டிப்பாக அப்கமிங்கில் வேறு ஒரு நல்ல ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் நம்ம ஸ்வாதிக்கு. ஸ்வாதியை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, திரவியமோட சேர்ந்து அப்கமிங் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டாக்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பலன் கொடுக்குமா அப்படின்னு தான் தெரியலை. சேனல் தரப்பில் என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்னும் தெரியலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல ப்ராஜெக்டில் சீக்கிரமாகவே நம்ம ஸ்வாதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக தமிழில் வந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.